வணக்கம் நேர்களே. நேற்றைய தினம் நம்முடைய செய்தியிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒன்டாரியோவினுடைய முதல்வர் டக் ஃபோர்ட் பழங்குடியின மக்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டுகின்ற ரேசிச கருத்துக்களை தெரிவித்தார் என்கின்ற பரவலான குற்றச்சாட்டுகளை மையப்படுத்தியதாக சில செய்திகளை நாங்களும் வெளியிட்டிருந்தோம். தற்போது ஒரு பகிரங்க மன்னிப்பை டக் ஃபோர்ட் கோரியிருக்கின்றார். ஒன்டாரியோவிலே சுரங்க ஒப்புதல்களை விரைவுபடுத்தும் மசோதா 5, அதாவது பில் 5 தொடர்பாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்டதற்காக பிரீமியர் டக் ஃபோர்ட் முதல் தேசங்களின் தலைவர்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கின்றார். மனப்பூர்வமாக மன்னிப்பு கோரியிருக்கின்றார். ஒன்டாரியோவில் இருக்கின்ற 39 ஃபர்ஸ்ட் நேஷன்ஸை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனிசினாபெக் நேஷனின் தலைவர்களுடன் குயின்ஸ் பார்க்கிலே நேற்று ஜூன் 19ஆம் தேதி நடைபெற்ற 2 மணி நேர சந்திப்புக்கு பின்னர் தான் டக்ஃபோர்ட் செய்தியாளர்களிடம் பேசுகின்ற போது தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். குறிப்பாக டக்ஃபோர்ட் தெரிவிக்கையிலே, எனது வார்த்தைகளுக்காக நான் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். அந்த அறையில் இருந்த தலைவர்களை மட்டுமல்ல, அனைத்து முதல் தேசங்களையும் அதை புண்படுத்தியிருந்தால் நான் வருந்துகிறேன் என்று அவர் கூறினார். மேலும் நான் இதயத்திலிருந்து பேசுகிறேன். சில நேரங்களில் என் வார்த்தைகள் சரியாக வெளிவருவதில்லை. நான் சொன்ன ஒன்றுக்காக அல்லது புண்படுத்தியதற்காக மன்னிப்பு கேட்க நான் ஒருபோதும் தயங்கியதில்லை என்று டக்ஃபோர்ட் தெரிவித்திருந்தார். இவருடைய மன்னிப்பை ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் தலைவர்களும் ஏற்றுக்கொண்டிருந்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. நேயர்களே, இனி ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை நடத்தி விரைவில் கனடாவினுடைய மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களை இந்த ஃபர்ஸ்ட் நேஷன்ஸையும் சமாதானப்படுத்தி வெற்றிகரமாக டக்ஃபோர்ட் கொண்டு செல்வதில் தான் அவருடைய ராஜதந்திரம் இருக்கின்றது. அதை வெற்றிகரமாக செய்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.